ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணி கோவிலுக்கு கடல் குளிக்க வரலான்னு பார்த்தோம்.
ஓ, குளிக்க விடலையே.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா யாருமே குளிக்க அலோடு இல்லைன்ட்டாங்க. நாங்களும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா ஊருக்காரவங்க, இவங்களாம் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
வாங்க, எதில் வந்தீங்க?
ரொம்ப தூரம் நடந்து போய் அப்புறம் சரி குளிக்கலான்ட்டு நானும் என் பசங்களும் போனோம். கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் பக்கமாகவே போனோம்.
வரேன் போ.
ஓரமாகவே போய் அந்த சைடு குளிக்க விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனோம். போனால் கடைசியாக நாங்கள் போய் இறங்கி குளிக்கிறப்ப திருப்பியும் துரத்த ஆரம்பிச்சிட்டாங்க, குளிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு வழியாக கொஞ்ச நேரம் பாருங்கள் என்ஜாய் பண்ணிட்டாங்க பசங்க. குச்சியை தூக்கிட்டே நிற்கிறாங்க, போலீஸும் சரி இவங்களும் சரி. சரி நம்மளும் ஒரு குளியலை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போடுறதுக்கு கடலில் குளித்தா தானே நமக்கு வந்து ஒரு மனசு ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கடலில் குளிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
உட்காரு, அழைச்சிக்கலாம், உட்காரு, ஒன்றும் உட்காரு, அழைச்சிக்கலாம், உட்காரு. போகிற போகிற முக்கு முக்கியம் உட்காரு. ஓனா ஓட்டு போகிறான் போ.
அங்கே பாருங்க குச்சி வச்சுட்டே நிற்கிறாங்க. விரிச்சோடி கிடக்கும் வேளாங்கண்ணி மாதா கடல். மீன் சார்.
पाप्यांसाठी आता आणि आमच्या मरणाच्या वेळी.
தந்தை பெயராலே
ஆமென்.
ஆண்டவரே தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார்.
மரியா தூயாவியால் கருத்தரித்தாள்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
அடுத்தது பார்த்தீங்கன்னா கொடியேற்ற ஆரம்பிக்கும் போது எல்லாமே நிற்கிறாங்க.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
செம்ம கும்பல் பார்த்தீங்கன்னா. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ கும்பல் இருக்குன்ட்டு. ஆனால் கும்பல் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது கொடியேற்றத்துக்கு. வெயில் ரொம்ப வெயிலாகவும் இருந்தது. சரி நின்று கொடியேற்றத்தை பார்க்கலான்ட்டு நாங்களும் நின்று ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தோம்.
ஆமென்.
இதோ ஆண்டவருடைய அடிமை,
உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
ஆண்டவரிடத்தில் நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
படுவனவாக. இந்நவ நாட்களில் இக்கொடியை காண்போர் அனைவரும் தங்கள் தாயாகிய புனித ஆரோக்கிய அன்னையை தங்களுடைய பாதுகாவலியாக நினைவு கூர்ந்து அவர்தம் முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்கள் ஆவார்களாக.
திருக்கொடிக்கு நறுமண புகை எழுப்புகின்றார். புனித தீர்த்தம் கொண்டு புனிதம் செய்கின்றார். We wish you all a very good afternoon, good appetite. திருப்பயணிகள் அனைவருக்கும் பிற்பகல் வணக்கம். வழியாக வெளியேற வேண்டும். நுழைந்த வாயில் வழியாகவே வெளியேறக்கூடாது. நுழைந்து கொண்டே இருப்பார்கள். வெளியேறுகின்றவர்கள் மேற்கு வாயில்கள் வழியாக வெளியேற வேண்டும். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் உங்களோடு இருக்கிறார்களா பார்த்துக் கொள்ளுங்கள். சேர்ந்து செல்லுங்கள்.
Kids, take care of your belongings, money purses, jewels, above all your children, and all kinds of cards that you use daily.
பார்த்திங்கன்னா ஏறிடுச்சு, ஏற்றிட்டாங்க கொடி. அதுக்கப்புறமா கும்பல் வந்து குறையவே இல்லை. பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கும்பல் தாங்க. Velankanni கோயில்னாவே கும்பலுக்கு தானேங்க. கும்பல் அதிகமாகவே இருந்துச்சு. பார்க்கவும் எப்படி சொல்கிறது, அம்மாவை பார்த்ததுல நமக்கும் ஆறுதலாகவும் இருந்தது. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக தான் நான் வேளாங்கண்ணி கோயிலுக்கு போனேன். போகிறப்ப இருந்த கஷ்டம் வரப்போ எனக்கு இல்லை. அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே போய் டீ குடிக்கலான்னு சொல்லிட்டு அவர் பேசுகிறது எங்களுக்கு புரியல. டீ குடிச்சிட்டு திருப்பி விடியற்காலை விண்மீன் கோயிலில் போய் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா பூசையும் நடந்தது. நான் அப்போ நாங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தப்போ பூசை நடக்கலை. பூசை நடந்தப்போ எல்லோரும் எழுந்திரிச்சிட்டாங்க. அப்போ எல்லாமே கொஞ்சம் இடமும் எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா விடியற்காலை விண்மீன் கோயில் வந்து திறந்துருக்கும். நம்ம கொஞ்சம் ரெஸ்ட்டு ரெஸ்ட் எடுக்கிறனாலும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், கூலிங்காகவும் இருக்கும். மக்கள் நிறையா பேர் அதில் தான் ஓய்வு எடுப்பாங்க. பார்க்கறதுக்கே கொஞ்சம் எப்படி சொல்கிறது, அந்த கோயில்லையும் கொஞ்சம் நம்ம தான் போகிறோம் சுத்தமாக வச்சுருக்கணும். ஆனால் அப்படி யாரும் வச்சுருக்க மாட்டாங்க. அப்படி இருந்துமே அவங்க வந்து திறந்து விட்டு அங்கே இருக்கிறவங்களும் நம்மளை எதுவும் மூஞ்சி சுளிக்காமல் பார்த்துக்குவாங்க.
தேங்காய் மிட்டாய் செஞ்சாங்க.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் மிட்டாய் வாங்க போனோம். தேங்காய் மிட்டாய் பொரி எல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து தேங்காய் மிட்டாய் கடைக்கு போனோம், தேங்காய் மிட்டாய் வாங்கலான்ட்டு.
இது வாங்கிட்டா என்னடா ஒன்று வாங்கிட்டா உனக்கு? அந்த தூரத்துலேருந்து என்ன வருதுன்னு வேற பொரி பொரிதாங்க இல்லையா?
அவ்வளோதானே.
கட்டப்பை எவ்வளோண்ணே? தூரத்துலேருந்து இந்த பை தாங்கவும் தாங்காதானே, உடச்சிரும். தாங்கலைன்னா வச்சுக்கோங்களேன்.
போயும் போயும் மூணு கப் ஓ என்னது ஒன்றரை கப்பு மாவா நூற்றி எண்பது ரூபா.
தம்பியே வா, அதெல்லாம் எடுக்கக்கூடாது. ஆ அது என்ன சொன்ன?
கீழே சவுட்டியா இருக்கான். நான் போய் அச்சு மட்டும் தனியாக இருக்குது.
எங்க?
அவங்க போட்டோ எடுத்து அவங்க போட்டோ எடுத்துன்னு வந்துடலாம்.
இல்லை பேர அங்கே போய் எடுத்துட்டு வரலாம்.
ஆஹா, ஒருத்தர ஒருத்தர
அது வேணாம் வேணாம் போ, அதெல்லாம் எப்படி இருக்கும். ஏற்கனவே போன வருஷம் வந்தேன் அதே எடுத்து. முட்டை
Dear pilgrims, in order not to get lost in the crowd, beforehand you fix a place where to meet if you are lost in the crowd, so that you can be happy and confident. Plan beforehand and be safe and happy.
முட்டை போலாம்.
In four minutes, liturgical celebration will commence in the Lower Extension Basilica.
பசலிக்கா. ஆ
மாத்தி அம்மா
.
ம் கடை பேரு பாஸ்கர். இங்கே தானே ஒரு தடவை அந்த பந்து அந்த அண்ணன் வந்து இருந்துச்சு.
ஆ இதேதான். நம்ம எங்க சாப்பிட்டோம்?
இந்த கடை தானா?
இதேதான்.
இதே தான், இதே கடை தான்.
இதேதான் சாமி. இல்ல இல்ல அங்க
இந்த கடை தான்டா,
அது அது ஆ வா வா வா.
இந்த கடை தான்டா. மீன் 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 மீன்.